இயல் 4. இலக்கணம். மாத்திரை இனவெழுத்துகள். மாத்திரை. எழுத்துகள் ஒலிக்கும் கால அளவை மாத்திரை என்பர். நாம் இயல்பாக ஒருமுறை கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம் மாத்திரை எனப்படும். எழுத்துகள் மாத்திரை, எழுத்துகள் மாத்திரை. உயிர்க்குறில் 1, உயிர்மெய்க்குறில் 1, மெய் அரை, உயிரளபெடை 3, ஐகாரக் குறுக்கம் 1, மகரக் குறுக்கம் கால், உயிர்நெடில் 2, உயிர்மெய் நெடில் 2, ஆய்தம் அரை, ஒற்றளபெடை 1, ஔகாரக் குறுக்கம் 1, ஆய்தக் குறுக்கம் கால். இனவெழுத்து. ஓர் எழுத்திற்கு மற்றொரு எழுத்து இனமாக வருவது இனவெழுத்து எனப்படும். இவை செய்யுளில் அளபெடுக்கும் போது தோன்றும். ஆ, அ, இ, ஈ, உ, உ, ஏ, எ, ஐ, இ, ஔ, உ, ஓ, ஓ, க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ர, ந.